பதில் தெரியாதா?
என்னப்பா டவுன் பஸ் எத்தனை மணிக்கு ஐயா?
பதில் தெரியாதா? வந்தது டொயோட்டா காரில் வந்துட்டு பஸ் எத்தனை மணி, டவுன் பஸ் எத்தனை மணிக்கு? அப்போ காரை வேணா என்கிட்ட கொடுத்துட்டு போ.
கோமாளி
கோமாளி தான். ஏன்னா மச்சா கூர்மா வராக வாமன நரசிம்ம பரசுராம ராம பலராம கண்ணன் கல்கி இந்த 10 அவதாரம் தான் மற்றவங்களுக்கு தெரியும்.
வாரா 10 வாரம் எடுத்தார்.
ஆனா உனக்கு தெரிந்தது கோமாளி அவதாரம்.
மாட்டார் கோமாளி.
ஏன் எடுத்தாரு? வா.
கோமாளி
ஏன்னா வேற யாரும் அந்த கோமாளி என்று சொல்லக்கூடிய அவதாரத்தை எடுக்க முடியாது. தயங்கி நின்ற பொழுது எடுத்தது மகாவிஷ்ணு.
இந்த தொகுதி கடந்த 20 ஆண்டு காலமாக தண்ணி வரல நம்ம ஊர்ல.
சொல்லு.
நான் சட்டமன்ற தொகுதியிலே ஜெயிச்சேன்.
ஏய் ஏய் தேனூர், டேய் தேனூர்ல என்ன தண்ணி கிணறு நோண்டவானே கூட்டியாந்தேன்.
இல்லையா?
பதில் தெரியுமா தெரியாதா?
எது தெரியும், நல்லா தெரியும்.
போயாங்க. இந்த மைக் எப்படின்னு பாத்துக்கிறது. பதில் தெரியுமா? நீ விளக்கம் சொல்ல வந்துடுறேன். நீ மட்டும் தான் எப்படி வாங்கியா போயா.
கோமாளி வேஷம் ஏன் போட்டார்
கோமாளி. ஏன்னா உலகத்துல கண்ண பரமாத்மா என்ன சொல்றாரு? உலகத்தில் மிகச்சிறப்பானது ஒரு அவதாரத்தை நான் பெற.
ஐயா? யார் அம்பளிப்பு கொடுத்தான்னு பேசியா?
ஓ, அதை மறந்துட்டோனா?
அதை விட்டு விட்டு இதுலயே நிற்கிற உன்னை ஓடு.
சரி சரி, நீங்க இப்போ பதில யோசிங்க, நான் வந்துடுறேன். நான் பெத்தெடுத்திடாத முத்துமணி தேரே, அந்த பாடல் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பாடின அம்மா பாட்டு. அந்த வரி ஞாபகம் இல்லை. கண்டிப்பாக அதையும் பாட முயற்சிக்கின்றேன். டிடிஜி பாய்ஸ் அன்பு நண்பர்கள் சார்பாக ரூபாய் 101 அன்பளிப்பு வழங்கி கௌரவப்படுத்திய அருமை நண்பர்களுக்கு, டிடிஜி பாய்ஸ் அன்பு நண்பர்களுக்கு மனமார்ந்த என்ன நீ விளக்கம் சொல்லலையா?
என்ன நீ அதை சொல்லையா?
சொல்லி முடிச்சிடப்பா, நீ விளக்கம் சொல்லப்பா.
சொல்லிட்டேன்.
ஏன்னா சிவபெருமான் பார்த்தார், உலகத்திலே இப்படியான அவதாரத்தை எடுக்கக்கூடிய தன்மை ஒரே ஒருத்தனு கொண்டு, யாருக்கு?
கோமாளி வேஷம் பார்த்தார்.
மகாவிஷ்ணு கொண்டு. அவர் அனுப்பி வச்சார் வேஷம் போட. எப்பதான் நீ விளக்கம் சொல்லுவ?
நீ எப்பத்தி சொல்ல விடுவ?
என்ன
ஏ என்ன உன்னோட அதிசயம் தான் இருக்கு. எனக்கு என்ன லூசா?
அவசியம் பேசுறா இருக்கா
இல்லை இல்லை, நான் சொல்றேங்க.
சொல்லி அதுக்கு தானே கேள்வி கேட்டேன்.
மகாவிஷ்ணு
கேள்விகள் கேட்பதெல்லாம் பகுத்தறிவு வளர்வதற்கு. ஏன்னா உலகத்துல எந்த இடத்துல கேள்வி பிறக்கிறதோ அங்கே பதிலும் பிறந்தாக வேண்டும். வேணுமா இல்லையா? கேட்டல, எப்ப சொல்லுவ?
சரி, ஓண்டெல்லாம் உன் பொம்பளையால் எப்படி குடியிருக்கீங்க? வாவேன், என்னை பேச விடுங்க.
என்ன எனக்கு தான் சந்தேகமா இருக்கு, ஒன்னெல்லாம் எங்க எப்படி எங்க அக்கா குடியிருக்குன்னு.
இருங்க. கோமாளி வேஷம் போட்டது யாரு? ஏன் எங்க என்ன முனி ஓட்டமா?
ஏன்னா இடம் மாறி மாறி வந்தது. காரணம் என்ன? எம்பெருமான் பெருமாள் அந்த கோமாளியின் வேஷத்தை பூலோகத்தில் இருப்பதா இல்லை கையில இருப்பதா என்று தயங்கி நின்ற பொழுது இங்கேயா அங்கேயா யோசிச்சாரு.
ஆமா, வேஷம் போட்டார் போட்டார்.
கடைசி எங்கே எடுத்தாரு?
அதே வந்துட்டேன் வா.
ஏன் சுத்துற? எங்க எடுத்தாரு?
ஏன் சுத்துற?
கையிலே. அங்கே விளக்க இருக்குல்ல, எப்ப சொல்லி தொலைவ?
இருக்கு. எப்ப நீ விட்டு தொலைவ? நான் போறேன், நீயே பேசிட்டு அம்புடி சம்பளத்தை வாங்கிக்க. ஏ இப்படி ஒரு சரியா?
ராஜ நடிகராக இருக்கு.
கோமாளி வேஷம் போட்டது யாரியா?
அவ்வளவு. அதைத்தானே ரொம்ப நேரமா கேட்கிறேன், எப்ப சொல்லுவ?
அதத்தே ஓட்ட கேட்கிறேன். நீ பேசுனதுல எல்லாமே மறந்து வச்சு யாரியா ஓட்டா?
அதைத்தான் என்கிட்ட கேட்கிறியா? என்னத்துக்கு என்கிட்ட கேட்கிறேன்? நீ தானே ராஜபாட்டு போட்ட.
மகாவிஷ்ணு. யாரு?
மகாவிஷ்ணுதாயா?
அதே
பின்ன என்ன நான் ஐயப்பன் சொன்னேன்? மகாவிஷ்ணுதான் போட்டாரு போட்டாரு.
போட்டார்ல, போட்டார்.
எப்போ போட்டாரு?
எப்ப போட்டார் பதில் என் வாயில வந்துடும்ல.
ஏ எனக்கு கிறுக்கு பிடிச்சி போச்சு, நீ ஏன் பிடிச்சி சித்திரப்படுத்துற?
அது பிடிச்சி 15 வருஷம் ஆச்சு. இது எனக்கு மட்டும் தான் தெரியும், வேற யாருக்கும் அவ்வளவு தெரியாது. ஆனா உங்களுக்குள் இருக்கின்ற அந்த அறிவு பயிரை நான் இன்று தோண்டி எடுக்கின்றேன்.
பயிர் கருகி போச்சு வீடு.
சொல்லுங்க. ஏன்னா வாமன் அவதாரம் எடுத்தார் எதற்காக? மகாபலி அழிப்பதற்காக. மற்ற அவதாரம் எடுத்தார் எதற்காக? சோமுகாசுரன் அழிப்பதற்காக. கூர்ம அவதாரம் எடுத்தார் எதற்காக? அஸ்திபாரம் கொடுப்பதற்காக. வாமன் அவதாரம் எடுத்தார் எதற்காக? சிறப்பு சேர்ப்பதற்காக. இத்தனை அவதாரத்துக்கு இத்தனை மகிமை இருக்கின்ற பொழுது அந்த கோமாளின்ற அவதாரத்துக்கு மகிமை இல்லாமல் போய்விடுமா? இருக்கா இல்லையா?
நீ இப்படி கட்டையை நீட்டினா நான் ஆம்பளைன்ற மகிமை இல்லாமல் போயிடும். நீ வெதற வெதரில் அடிச்சு போட்ட.
போதும், ஏற்கனவே ஒன்று இருக்குல்ல, உருவாக்கிட்டு இருக்குல்ல, அது போதும். ரெண்டு படிக்குங்க. சொல்லுங்க விளக்கம். கோமாளி வேஷம் எதுக்காக மகாவிஷ்ணு போட்டார்?
அது அவர் போட்டார் ஏன்டே கேட்குறேன்.
நீ தானே சொன்ன, உன் பாட்டையும் போட்ட வேஷத்தை நான் போட்டு நீ தானே சவடால சொன்ன.
கோமாளி வேஷம் போட்டார்ல,
ஏன் போட்டாரு? வா, எங்க இங்கே தேனூர்லயே நான் கேட்பேன், நீ சொல்லு.
வா அங்கே போய் கேட்போம் வா. அவர் ஊர் இந்த ஊர் கிடையாது.
நீ நினைக்கிற இதெல்லாம் என் அறிவுக்கு இதெல்லாம் ஒரு கேள்வியாடா அப்படின்ற மாதிரி மமதை கொண்டு இருக்கிறாய். இது சின்ன கேள்விதான். விளக்க நானு நம்ம ரெண்டு பேருமே சொல்லலாமா?
சொல்லுவோம்.
ஏன்னா ரெண்டு பேருமே தவத்துக்கு ஒருவர் தமிழுக்கு இருவர்.
தவத்து
இருவரும் கலந்து உரையாடினால்தான் அங்கே சிறப்பு கிடைக்கும். எம்பெருமான் சிவபெருமானை பார்க்க பிரம்மன் போறாரு.
போனார் போறாரு, எரியா மெதுவாக போகணுமா?
அடுத்து மெதுவா ஏன் போற?
போயிட்டாரு.
ஒரு வரி நான் சொன்ன அடுத்த வரி நீ சொல்லணும்.
போனாரு.
போகும் பொழுது
போகும்போது நின்றுட்டாரு.
போகும்போது நின்றதா? ஏய் உண்மையில நின்றுட்டாரியா? ஏன்னா நந்தி கையுடியா ஆளு.
ஆமா, என்ன
ஏன்னா நந்தி வழிமறிக்கின்றார். பிரம்மா இப்பொழுது நீ உள்ள போக கூடாதுன்னு. அப்படி அவர் நிப்பாட்டு,
பிரம்மா உள்ள போகக்கூடாதுன்னு சொன்னது அவங்க அம்மா.
அவங்க மேல நந்தி அவர் நிப்பாட்ட சொன்னா அவர் நின்று தானே ஆகணும்.
நந்தி நந்தி
அப்ப நீங்க சொன்னது சரிதான், அவர் நின்றுட்டார்.
நின்றார்.
என்னங்க சத்தம்?
கேட்டாங்க அவங்க.
யார் கேட்டா? எவங்க?
நீ சொல்லு அவங்க.
பொதுவான வார்த்தை தான் சொல்றே தவிர பேர் வர மாட்டுதே. சிவன் வந்தார். ஏனப்பா பிரம்மனை வழிமறிக்கின்றாய்? உள்ளே விடு பிரம்மனை.
சிவன்
உள்ள வந்தா இவர் சும்மா இருக்கணுமா இல்லையா? சிவபெருமானை பார்த்து சிரிக்கிறார்.
பிரம்மன் சிரிச்சார்.
ஏண்டா முட்டா பையில எதுக்குடா சிரிக்கிற?
கணேஷ் கோயில முட்டா கோயில்.
கணேஷ் பையில வாயில வர்றதே வார்த்தைன்னு பேசுற உத்துத்து முடியும் பல்ல. அங்கே கேட்கின்றார் சிவபெருமான், எதற்காக சிரிக்கின்றாய்? ஏன்னா பிரம்மனுக்கு மொத்தம் 4 தலை.
ஆமா, அதே நான் முகன்.
என்ன வாமா 4 இல்ல, முதல்ல 5. என்ன பின்னாடி வருவியா நீ?
நான் போட்டால
இப்ப இருக்கிறது 4, முன்னாடி
நான் போட்டால பார்த்தது 4 தாயா?
போட்டால் இப்ப அப்படித்தான் இருக்கு.
சரி 5.
அதுக்கு முன்னாடி 5 இருந்துச்சு. இந்த 5வது தலை என்ன பண்ணுது?
சரி
சிவனை பார்த்து எள்ளி நகையாடியது.
சிரித்தது.
ரெண்டு ஒண்ணுதான்.
சரி
சிரித்தோடனே கோபம் கொண்ட சிவபெருமான், உனக்கு உதவி இருந்து என்னை பார்த்தா சிரிக்கின்றாய் என்று சொல்லி சிவன் என்ன பண்ணாரு?
சேஜிபியை கூட்டு வந்துட்டார்.
சேஜிபியை கூட்டியார் இல்லையா?
இல்ல அந்த ஒரு தலையை கொய்தார்.
அதாவது நம்ம சொல்ற கதைக்குள்ள மக்கள் குதிக்கணும். ஓ இப்படித்தான் கொஞ்சாரோப்பா,
அப்ப வாங்க கிணத்துக்கு போவோம் எல்லாரும் கொஞ்சம்.
நீச்சல் தெரியாதே என்னை போட்டு அமுக்கி விட்டு நீ வெளியில வரலான்னு பாக்குற.
சரி சரி கொய்தார்.
சிவபெருமான் கொய்து விட்டார். எதை கொய்தார்?
இரு இரு இரு, வைக்கக்குள்ள தள்ளிக்கிறேன்.
டேப்பா சுத்திக்கிட்டு இருக்கேன். அடுத்த இடத்துக்கு வா. எதை கொய்தார்?
தலை மண்டை கொய்தா.
சிரித்த பிரம்மனுடைய தலையை கொய்து விட்டார். கொய்த உடனே அவர் கொய்த தலை அவர் கையை விட்டு போகல. வெறும் கையை பிடிச்சி சிவன் தானே கொய்தாரு, சிவன் கையை விட்டு போகல.
யாரு கை? சிவன். ஆமா.
வெறும் இழுக்கிறாரு, கீழே உதறாரு, என்ன பண்ணி போகல. அப்ப என்ன பண்ணாரு மகாவிஷ்ணு? அங்கதான் மகாவிஷ்ணு என்னவா மாறுறாரு?
அலுமாரா மாறுறார், கோமாளியா மாறுறார்.
அனுமாரா மாறுறாரா? கோமாளிய மாதிரி சிரிக்க வைக்கிறார். உங்களை மாதிரியே எப்படி உங்களை பார்த்தாவே மக்களுக்கு சிரிப்பு வருதோ அது மாதிரி அவர் வந்து செய்த அந்த நகைச்சுவையை பார்த்து எல்லாரும் சிரிக்க, எல்லாரும் சிரிக்கிறத பார்த்து சிவன் சிரிக்க, சிவன் சிரிக்கிறத பார்த்து பிரம்மன் சிரிக்க, பிரம்மன் சிரிக்கிறத பார்த்து அவர் கையில பிடிச்சிருந்துச்சே அந்த தலை சிரிக்க, வாயை சிரிச்சு ஆன்னு திறந்துச்சா இல்லையா, கையை விட்டு போயிருச்சு. ஆக சிவனுடைய கையில் பட்டி இருந்த அந்த தலையை எடுப்பதற்காகத்தான் மகாவிஷ்ணு என்ன மாறினாரு?
கோமாளியா மாறு.
நொட்டுனாரு. ஏண்டா எல்லா கதையும் நான் சொல்லுவேன், நீ பகுமானம் இருப்பியா? நீ புலந்தரைய முழந்து.
எங்கேயா சொல்ல விட்ட?
அப்ப
நடந்து போனாருன்னா நின்றம்ட்ட சரின்ட்ட. நடந்து வரவன் நாட்டில் நிற்க மாட்டானா?
ஓ,
நின்றவன் சேறு கிடச்சா உட்கார மாட்டானா? உட்காரவன் குறுக்கு எடுத்தா படுக்க மாட்டானா?
அப்ப நான் தான் உங்களை சொல்ல விடாம உங்க திறமையெல்லாம் மூடி மறைச்சிட்டேனா?
ஏன்னா அறிவு சார்ந்த விஷயங்களை சொல்வது உங்களை போன்ற.
ஏய், நான் மிகப்பெரிய பாவம் பண்ணிட்டேயா. உன்னை ஒரு விளக்கம் சொல்ல விடாம செய்தது என் மனதை உறுத்தி கொண்டிருக்கிறது.
வா ராமேஸ்வரம் போய் கழிச்சிட்டு வருவோம்.
ஏன் காசியை கூட்டி போவே?
அதில் தானே ஏழை தொலைச்ச
ஏன்னா என்னுடைய ஆக்ரோஷத்தின், ஏய் இப்ப அதை சொல்ல சொன்னாங்களா உன்னைய? நானா அதை வச்சேன் பெட்டி மணிகண்ட பிரபு தொலைச்சு விட்டாப்லையா அவர்கிட்ட கொடுத்ததுக்கு.
காசியில்
சரி அதை விடுங்க, அது என் பிரச்சனை இல்லை. அப்ப உங்களுடைய ஆதங்கம் என்ன? ஒரு விளக்கத்தை என்னை சொல்ல விடாம செய்யறடா பாவி அப்படி என்னை மனதார நோகடிக்கிறீங்க. உங்களை விளக்கம் சொல்ல வச்சு அழகு பார்க்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். பேசுவோமா?
பேசுவோம்.
இடத்தின் பெயர் என்ன?
சென்ட்ரிங் மேடை.
எனக்கு தெரியாதா சென்றிங் மேடைன்னு?
அது அது உங்கள் பக்கத்தூர் குதிச்சுட்டேன்.
கதைக்குள்ள குதி. கதையின் முறைப்படி என்ன இடம் இது?
சாம்பு முறை சாம்பு என்ன அது இல்லையா?
இது
ஐயோ இது இது வேலிமலை சாரல்.
ஏதாச்சும் ஒன்னு சொல்லாதேன்ட்டேன். இடத்து பேர் என்ன அப்படி சொல்லியா? இதுதான் என் அறிவாளி கழகு.
அப்படியா?
இடத்தை பேர் நறுக்கு தெரிச்சமா சொல்லணும். இடத்தின் பேர் என்ன சொன்னீங்க?
வேலிமலை சாரல்.
உங்களை பேச விட்டு அழகு பார்க்க நான் தயாரா இருக்கேன்.
அப்போ
உங்கள் அறிவை அடுத்த வருஷம் இந்த மேடையில பப்புன்னு ஒன்னேவா போடணும்? கருமத்துல உன்னை பப்புன்னு போடக்கூடாது, ராஜமாட்டா போட்டு உன்னை அழகு பார்க்கணும்.
இந்த அவரை வேணாம், நான் வரும்போது கூட்டம் இருக்காது.
அதெல்லாம் ஏன்?
இப்போ 5000 பேர் கூடுது, அப்புறம் 4 பேர்த்துக்கிட்ட நான் கட்டிக்கிறேன்.
அதெல்லாம் நீங்க வரி மற்ற பப்புனை பார்க்க மட்டும் கூட்டம் அதிகமாக வருதா? நீ வந்தால் அதுக்கு ஒரு கூட்டம் வருதுல்ல. அது மாதிரி ராஜா பாட்டு பண்ணா கண்டிப்பாக அதுக்கு கூட்டம் வருங்க, ஒன்றும் தப்பு இல்லை, உண்மைதான்.
அப்படியா?
ஆனால் நீங்கள் அது எப்போ போடுவாங்க?
உங்கள் நேரத்தில் போட்டு
அப்பா இவ்வளவு அருமை விளக்கம் சொல்றாருப்பா, போடியா அடுத்த வருஷம் வர ராஜபாட்டுக்கு அப்படின்னு உங்களை போட வைக்கிறதுக்கு நான் காரணமாக உன்னை ஒரே போடா போடணும். அந்த அதற்கு நானே காரணமாக அமைய வேண்டும். கூறுங்கள் விளக்கத்தை. வேள்விமலைக்கு ஏன் வேள்விமலை என்ற பெயர் வைத்தார்கள்?
வேலிமலை என்று ஏன் பெயர் வைத்தார் என்றால், உங்களை போன்ற முனிவர் வந்தார்கள். முனிவர் வந்து யாகம் நடத்தினாங்க. யாக நடத்துக்கு மறுபெயர் வேள்வி. வேள்வி நடத்தின மலை வேள்விமலை.
என்னையா அது?
என்ன கிடையாது, கோல்டு வின்னர்.
நான் ஆச்சரியக்குத்துள்ளாகி விட்டேன்.
ஆச்சரியத்துக்கா?
எந்த ஒரு பப்புனு இப்படி சுருக்கத்தோடு பெருக்கமாக சொன்னதே இல்லைப்பா.
சாரி,
நீ சொல்லியிருக்கேன்னா என்னை உண்மையில் மனதில் மகிழ்ச்சியை பொங்க வைத்து விட்டீர்கள்.
குத்து மதிப்பா அடிச்சது பொழைச்சிக்கிட்டேனா?
உண்மை அதுதான்.
உண்மைதானா?
ஆமா, முனிவர்கள் வேற எங்கேயுமா போனாங்க?
இங்கதான் வேலிமலை யாகம் வேள்வி வேலிமலை அமிர்தானா?
எங்கே வந்தாங்க? இங்க வந்து என்ன செஞ்சாங்க? யாகத்து இன்னொரு பேர் என்ன? வேலி வனமலை. அப்படித்தானே? நீ ஒரு அறிவாளியா? நீ ஒரு அறிவாளி. உண்மையை நீங்கள் ஒரு அறிவாளி. உங்கள் அறிவை நான் மனதார மெச்சுகின்றேன்.
ஏப்பா ஏய் நீ நாரதர் நீ ரெவடி சங்க ஒதுக்குற.
என்ன என்னை ஒரு சீன் கூட நீ கூட்டி விட மாட்டேங்க, அதுக்காக கழுத்து பிடிச்சின்றீங்களா? ஒருபோதும் இல்லை. உங்கள் அறிவை நான் பாராட்டுகின்றேன். அற்புதமான விளக்கம். வேலிமலைக்கு இதுதான்டா அர்த்தம் சொன்ன பாத்தியா? அங்கே நிக்கிற நீ. ஆனா பாருங்க, வேலிமலை மட்டுமா இருக்கு, பரங்கி மலை என்ற மலை உண்டு. கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, பனையங்காய புடிங்கிட்டு போய் கூட்டு வச்சாங்களா?
ஏன் பரங்கி மலை? தெரிச்சு வந்துருச்சு. பரங்கி முனிவரை கூட்டி வச்சாங்க. பெரிய முனிவர் அமர்ந்த மலை. பெரிய முனிவர் அமர்ந்ததால் பிரியமலை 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 பிரியமலை.
பிரிங்க மலை, பிரிங்க இந்த பிரிங்க மலை யாரு?
என்ன அது இல்லையா? அப்படி பெரிய அமர்ந்த மலையே என்ன மலை?
பிரிங்க மலை, பரங்கி மலை,
அப்ப பரங்கி மலைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் பொழுது ஓ மலை என்ன மலை?
மும்தாஜ் மலை, மலை வேலிமலை.
ஏய், என்ன மலை? கேட்பது என் கடமை.
சொல்வது என் கடமை, சொல்லுவேன் சத்தியமா.
அப்ப நான் கேட்டா சத்தியமா சொல்லியா பாப்போம். ஏன் வேலிமலைக்கு வேலிமலை என்று பெயர் வைத்தார்கள்?
முனிவர் வந்தாங்க, வந்து செங்கக்கல்ல அடுக்குனாங்க, அடுக்கிட்டு மண்ணெண்ணெயை ஊத்துனாங்க, பொருதி விட்டாங்க, புகையா வந்துச்சு.
வா. ஏய், செங்கக்கல்லையும் அடுக்கிறாங்க.
யாகம் யாகம் பண்றது.
ஓ, யாகம் பண்றதுக்கா? ஆமாமா, செங்கக்கல்லை வச்சு நெய்யை ஊற்றி விறகள்ளி போட்டு அதெல்லாம் பண்ணணுமா இல்லையா?
ஆமா ஆமா, விறகு அடிச்சாச்சு, போட்டாச்சு, ஊத்தியாச்சு, கொளுத்தியாச்சு.
சரி, செங்கல் அடிக்காச்சு, விறகையும் போட்டாச்சு, நெய்யை ஊற்றியாச்சு, கொச்சு கொளுத்தியாச்சு. அப்படி கொளுத்தியதால் வந்தது வேள்வி.
வேள்வி வேலிமலை அப்படித்தானா?
வேள்வி மன மலை அப்படித்தானே? கேட்பது என் கடமை.
சொல்வது என் கடமை, சொல்லுவேன்.
சொல்லுவியா? போ அப்படி.
இங்கிட்டு வா. உன் கூட நாடகத்துக்கு வர்றதுக்கு 10 நாடம் ஆடிடலாம்.
புரியலையே, தப்பா அதுவும் பேச.
என் மனச்சாட்சியில பேசினேன், உங்களை பேசல கருங்குளத்தாரே.
இல்ல இல்ல, இதே மாதிரி ஒரு மலை உண்டு, நார்த்தாமலை மலை இருக்கு தெரியுமா?
ஆமா, பாக்கெட்டு 100 ரூபாய்ன்னு ஊறுகா ஓட்டாங்க, நார்த்தங்கா ஊறுகா.
ஏன் நார்த்தாமலை? டேய், நார்த்தங்க ஊருகா இல்லையா? நாரதர் அமர்ந்த மலை. நாரதமலை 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 நாரதமலை.
நாரத அமரமலை
என்ன
குச்சு குச்சு குச்சு
நாரதர் அமர்ந்த மலை இன்று என்ன மலையாக இருக்கிறது?
நார்த்தமலை.
அப்ப நார்த்தாமலை கருத்தவர் பொழுது ஓ மலை என்ன மலையா?
ஏன் மலை எனக்கு தெரியாது.
வேலி மலை.
ஐயோ, வேற ஆளுக்கு இடத்த வித்துட்டோம் நாங்க, எங்க மலை கிடையாது.
முடியாது, இடம் ஓ இடம்.
ஏன்டா
உன் இடத்திற்கு விளக்க நான் சொல்ல நீ சொல்றியா?
நான் சொல்றேன்.
நீ தானே சொன்ன என்னை பேச விட மாட்டேன்னு. உன்னை பேச வச்ச
அப்பாடா பரவாயில்ல, இந்த லோடு மேனுக்கு 100 ரூபா கொடுங்கடா.
இது யார் யார் கதைக்கு புதுசா இருக்கு.
என்னுடைய மூலக்கடா.
ஓ, நீ போனதுக்கு அப்புறம் அந்த இடத்த பூர்த்தி வந்திருக்காரா? இதே மாதிரி தான் தூக்கினான். யாரு எதற்காக?
யாரு
சீதையாகப்பட்ட வழி ராவணன் தூக்கினான். ஏன்?
அவன்?
உருவானது மகேந்திர மலை. எதற்காக? மகேந்திர முனிவர்
உன்னை யாரா கண்டாலி மணி தூக்க சொன்னது? வாடா போடா. உன்னை யாரா தூக்கி போக சொன்னது?
அப்படி தூக்கி சென்றதாலே உருவானது மகேந்திர மலை. மகேந்திர முனிவர் அமர்ந்தார், தவம் செய்தார்.
செய்தா
மகேந்திர முனி அமர்ந்ததாலே அந்த மலைக்கு பேர் என்ன?
மகேந்திர டி செல்வா.
மகேந்திர மலை. அப்ப மகேந்திர, ஏய் நீ தானே பேசணும்னு ஆசைப்பட்ட, சொல்லு. ஆக மகேந்திர மலைக்கு அர்த்தம் இருக்கும் பொழுது மலை என்ன மலை?
ஏன் மலை என்ன மலை?
என்ன மலை?
தவக்கால
தவக்கலையா?
மலை, வேலி மலை.
என்ன மலை? என்ன புரியலையா உனக்கு?
புரியுது, உண்டு, போயிருக்கேன்.
பிரான்மலை என்ற மலை உண்டு. போயிருக்கா பிரான்மலை?
ஏன் பிரான்மலைக்கு பிரான்மலை?
புறா முட்டையிட்டு போச்சான்.
ஏய், புறா முட்டையிட்டாலும் புறா மலை வரணும், ஏன் பிரான்மலைன்னு வருது?
வச்சவன் பேர் மொட்டை நாக்கு.
திருஞான சம்பந்த பெருமான் வருகின்றார், சிவன் காட்சி கொடுத்தார்.
ஆமா,
அவர் சிவன் காட்சி கொடுக்கும் பொழுது, ஆகா இது சாதாரண மலை இல்லை, இது எம்பிரான் மலை, இது எம்பிரான் மலை என்பது மருவி இன்னைக்கு என்னவா இருக்கு?
பிரான்மலை
அப்ப பிரான் மலைக்கு அர்த்தம் இருக்கும் பொழுது ஓ மலை என்ன மலை?
உடச்சு போட்டு தெருவில் தெரிய போறேன். அது வெல்டிங் வைக்க ஆள் இல்லை, 800 ரூபாய் கேட்கிறேன்.
கேட்பது என் கடமை.
சொல்வது என் கடமை.
கேட்ட சொல்வியா?
சொல்லுவேன்.
சொல்லு. ஏன் வேலிமலைக்கு வேலிமலை என்று பெயர் வைத்தார்கள்?
வந்தாங்க, முனிவர் வந்தாங்க, மட்டக்கம் தூக்கிட்டு வந்தாங்க, தூக்கண்ட தூக்கிட்டு வந்தாங்க, காங்கிரீட் போட்டாங்க.
வட்டக்கல்லையா? ஏய், 30 முக்கோடி தேவர்களும் 40 40 48,000.
தேவர்கள் 42 ரிஷிமார்களும் தும்புருவர் 40 8000.
சொல்லு.
சொல்லு, நீ தான் சொல்லணும், நான் சொல்லவா?
நீதான் ஏன் சொல்லணும்? நானே சொல்லவா? சொல்றேன். கழுகுமலை என்று மலை உண்டு.
உண்டு.
ஏன் சடாயு சம்பாதி என்று சொல்லக்கூடிய இரண்டு கழுகுக்குமே முருகப்பெருமான் உத்தி கொடுத்ததால கழுகு அமர்ந்ததாலே கழுகு மலை கழுகு மலை என்பது மாதிரி இன்னைக்கு என்ன மலையா இருக்கு?
அதான் கழுகுமலை.
தூத்துக்குடி மாவட்டத்தில் கழுகு மலை. அப்ப கழுகு மலை கருத்து இருக்கும் பொழுது ஓ மலை என்ன மலை?
விரல ஒடிச்சே ஒரு உன்னை என்னால் முடியல.
ஏன் ஏன் முடியல?
எத்தனை தடவை அந்த மலையை சொல்லுவேன்.
ஒரு ராஜபாட்டு ராஜபாட்டு போட்டு ராக்கெட் ஜெயபாலனுக்கு அப்புறம் பாடின உரையாளர் ராதாகிருஷ்ணன் பேர் வாங்குற நீ.
ஐயா ஐயா, அவரை உட்காந்து நாடகம் பார்த்தேன்.
சரி,
நான் அந்த ஊரில் வேர்க்கடலை வைக்க வந்தவையா.
வேர்க்கடலை வைக்க வந்தியா?
ஏன்னா ஒரு மலையை போட்டுக்கிட்டு இத்தனை தடவை சொல்கிறேன்னா அடுத்த கடையை போட்டால் எத்தனை தடவை பேசியாப்பா.
ஓ, நான் சொன்ன இந்த மலை உங்களுக்கு பிடிக்கலையா?
ஏ நீ ஏன் ஒத்தக்கடை மலைக்கு போகிற?
முன்னணி சொல்ல வேண்டியதானே. அன்னமலை என்று மலை உண்டு. ஏன் அந்த மகாபாரத கதையிலே கர்ணனாகப்பட்டவன் பூலோகத்திலே அன்னதானம் செய்யற சொர்க்கத்துக்கு போறேன், பசிக்குது, நீ பூலோகத்துக்கு போ, அன்னதானம் போடு என்று சொன்னதாலே வந்த அன்னம் போட்ட கர்ணன் அன்னமிட்ட மலை இன்னைக்கு என்ன மலை?
அண்ணாமலை.
அண்ணாமலை. ஆக அண்ணாமலைக்கு அர்த்தம் இருக்கும் பொழுது ஓ மலை என்ன மலை?
கம்பு கூட்டு முடி தெரியுது.
சத்தியமணி சொல்லு, தெரியுது சொல்லு.
இல்லை வேலிமலை.
வேலி மலைக்கு தானே என்ன அர்த்தம்?
வேலி
சொல்லுவியா சொல்ல மாட்டியா? உங்க அப்பா நம்பிராஜா வந்தானே எங்க அவன்?
ஐயோ, ஓ ஏரியான்னு ஓவரா வர்ற நீ.
சரி சரி, இதுக்கு மேல விட்டா கொழுந்தியா மேடைக்கு வந்துருப்பார். நீங்க என்ன பண்றீங்க?
சரி,
உங்க அறிவியை நான் பாராட்டுகின்றேன். நம்ம கதையை சுமூகமா நடத்திக்குவோமா?
உண்மையிலே
உண்மையை தான் சொன்னேன். காரணம் என்ன? பாண்டவர் ஐவருக்குமே சிறப்பான ஒரு உண்மையை தெரியப்படுத்தினான் துரியோதனன். எதற்காக? அந்த மகாபாரதத்திலே தனக்கு ஒரு நாட்டிலே பாதி வேணும் என்று உண்மையை சொல்ல வந்தான்.
என் ஏரியா ஆளு இவன் தாங்க.
ஏ ராஜபாட்டாவரே,
இவன் என்னை ஏவி விட்டவன் அவன்
ஏய் என் மாப்பிள்ளை சொன்ன உன்னை புராண புயல் என்று, இலக்கிய இடி என்று, வசன நீ முந்தானேத்து கூட என் மாப்பிள்ளை அஜித் குமார் நீ கேள்வி கேட்டு அவரை என் மாப்பிள்ளை ஒன்றும் அறியாத பச்சை மண்ணு என் மாப்பிள்ளை. என் மாப்பிள்ளை கேள்வி கேட்டு நீ அசிங்கப்படுத்த நினைச்சிருக்க.
அசிங்கப்படுத்தல. அவனை பவுடர் போட்டு கொண்டு வரதே பெரும்பாடாக இருந்துச்சு. அவன் பிள்ளை தூங்கிடுவேன்.
சம்பந்தம் உள்ள வர போடு. ஏற்கனவே வேற
மாலை போட்ட ஊரால மாலை போட சொல்லிட்டோம். இவருங்க மேடையில் பல நார்களை ரெக்கை உடித்த பப்புன் அன்னார் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மலர் மாலை.
தம்பி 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 செனமுண்டை
பல நாரதர. அப்ப எனக்கு எதிராக நீ பல நாரதர நீ ரெக்கையை ஒடிச்சியா?
ஐயா ஐயா பர நாரதருக்கு இந்த மாதிரி இதை செஞ்சு கொடுத்த. இங்க வாடா பரதேசி பையன் மயனே, இங்க வாடா.
வா, ரெக்கை இழந்தான். காரணம் என்ன தெரியுமா? அந்த சடா என்று சொல்ல பகுதியாக அந்த சூரியனை நோக்கி சொல்லும் பொழுது இறக்கை தன் தம்பியை மூட அந்த சூரிய வெளிச்சத்தாலே அந்த இறக்கை எரிந்து ரெக்கை ஒடியப்பட்டது.
ஐயா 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 ஐயா,
அன்னைக்கு ரெக்கை ஒடிஞ்சது சடா என்று
நான் மாலை வைக்க வந்தவையா? அவன் ஆள் அசிஸ்டண்ட் மாலை கட்ட வந்தேன்.
இல்லையே. பல நாரதரை நீ ஒடிச்சு அனுப்பிச்சிருக்கேன் கேள்விப்பட்டேன்.
ஐயா தன்னால் நாங்கள் ஊரில் குருட்டு கோழி பிடிக்கிறவங்க ஐயா. ஐயா டேலே கப்பா முட்டை இங்கே வாடா வாடா.
நீ
இப்போ யாரை கேட்டா மாலை ஓட்ட? ஏன்டா
பாத்தியா, உனக்கு அப்புறம் ராஜபாட்டா நீ இவரை உருவாக்கிக்கிட்டு இருக்க.
இவன் சின்ன கருப்பு போடுறவன், அவன் மடுவை பற்றியெல்லாம் அள்ளுறான் பாரு. போடா போடா. ஐயா தூக்க வரிசையில் போட்டுட்டேன், விட்டுருங்க.
அப்ப இந்த இலக்கிய இடி என்று என் மாப்பிள்ளை சொன்னாரே, புராண புயல் என்று என் மாப்பிள்ளை சொன்னாரே, இதிகாச சுடர் என்று என் மாப்பிள்ளை ரஞ்சித் சொன்னாப்பிள்ளையே.
அது நான் கொரோனா டயத்துல அடகு வச்சுட்டேங்க, என்ன திருப்பலங்க.
என்னது
ஏழை ஏன்டா அதை போட்டு சொல்கிறேன்? ஆனால் இந்த ஆள் வாய் அவுசாரி வாய் மாதிரி இருக்கு. என்னையா
நீ விவரம் பேச வந்த உன்னுக்குள் புதைந்திருக்கின்ற அந்த ராஜ நடிகரை நான் தோண்டி எடுக்க வேண்டும்.
தோண்ட முடியாது.
ஏன்
அந்த இடத்துல முனி ஓட்டம் இருக்கு, நீ போப்பா.
இன்னும் கொஞ்சம் விட்டு இங்கேயே மேடைக்கு வந்துடும் போல.
போங்க சார்.
அடுத்து யார் இருக்கா காவல்ல?